எல்லாருக்கும் இனிய தமிழ் திருநாள் நல்வாழ்த்துக்கள்.
நல்வாழ்த்துக்கள்.
Happy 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 new year.
Tamil new year.
சித்திரை திருநாளை வரவேற்கிறதுக்காக வீட்டில் அழகாக வாசலில் கோலம் போட்டாச்சு. ஸ்ப்ரிங் சீசனாக இருக்கிறனால நிறைய பூக்கள் பூத்துருக்குது. சாமிக்கு வந்து பிரசாதம் வைக்கிறதுக்காக நான் அவல் விறகிட்டு இருக்கிறேன். இங்கே வந்துட்டு ஃபேமிலியாக நாங்கள் வந்துட்டு சாமி கும்பிட்டு விளக்கேற்றுறதுக்காக வந்து உட்காந்துருக்குறோம். நல்லா திருப்தியாக சாமி கும்பிட்டோம். விஷு அன்னைக்கு எப்படி கை நீட்டம் வாங்காமல் இருப்போம் இல்லையா? ஸோ ஸ்ரீதர் வந்துட்டு எனக்கு டுகு குட்டுக்கெல்லாம் கை நீட்டம் காசு கொடுத்தாரு. அப்பா அம்மா வீட்டில் அப்பா கொடுக்குறப்ப எவ்வளோ ஸ்பெஷலாக இருக்குமோ அதே மாதிரி தான் எனக்கு வந்து ஸ்ரீதர் கையில் வந்துட்டு என் கையில் காசு கொடுக்குறப்ப எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். மத்தியானம் லஞ்ச் சிம்பிளான லஞ்ச் தான். ஈவினிங் வந்து நியூ ஜெர்சியில் ராஜகணபதி அப்படிங்கிற கோயிலுக்கு தான் போகிறோம். இப்போ நான் கட்டியிருக்கிற சாரீ வந்துட்டு என்னோட நிச்சயதார்த்த சாரீ. நம்ப மாட்டேங்க, ஒம்பது வருஷத்துக்கு அப்புறம் இன்றைக்கி தான் நான் அந்த சாரீ கட்டுறேன். கட்டுறப்பவே எனக்கு வந்துட்டு எல்லாம் பேக் டு மெமரிஸ், நம்ம நிச்சயதார்த்த நாளில் நம்ம எப்படி இருந்தோமோ அதே மாதிரி எனக்கு ஞாபகம் வந்துச்சு. எல்லாருக்கும் இனிய சித்திரை திருநாள் நல்வாழ்த்துக்கள்.